نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العظيم. فقال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم. صدق الله العظيم. الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் அவனுடைய இறை இல்லத்தில் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்ததைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்திலும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த நல்லதொரு தௌஃபீக்கையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கணேசருக்கும் பெருமரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளை காட்டிலும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவதைப் போல லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனிதனை அழகிய தோற்றத்தோடு நாம் என்ன செய்திருக்கிறோம், படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிற விதத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளையும் விட சிறந்தவர்களாக மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மனிதர்களிலும் சிறப்பானவர்களாக யார் இருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது ஹதீஸின் வாயிலாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மக்கள் தங்கம் வெள்ளி சுரங்கங்களை போன்றவர்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அவர்களில் யார் சிறந்தவர்களாக இருந்தார்களோ இஸ்லாத்தை ஏற்ற பிறகும் அவர்களே சிறந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அவர்களில் சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுடைய செல்வத்தையோ பொருளாதாரத்தையோ அவர்களுடைய பின்புலத்தையோ வைத்து என்ன செய்யவில்லை, சொல்லி காட்டவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன் சிறந்தவர்கள் என்று ஒரு மக்களை பற்றி சொன்னார்கள் என்றால் அது அவர்களுடைய கல்வி ஞானங்களை வைத்துதான் என்ன செய்தார்கள், சொல்லி காட்டினார்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக யார் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டு சிறந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் இஸ்லாத்தை ஏற்ற பிறகும் மக்களில் அவர்களே சிறந்தவர்கள் என்று என்ன செய்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே நேரத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த கல்வி என்பது மிக பெரும் ஒரு ஆயுதமாக அன்றிலிருந்து இன்று வரையிலும் என்ன செய்யப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனிதனை அழகிய தோற்றத்தோடு நாம் படைத்திருக்கிறோம். இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுவான், அல்லமல் இன்சான மாலம் யஅலம், மனிதனுக்கு அவன் அறிந்திடாத விஷயங்களை நாமே என்ன செய்கிறோம், கற்றுத் தருகிறோம் என்பதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாக வந்து அவர்களிடத்தில் சொன்ன விஷயம், இக்ரா, நபியே நீங்கள் என்ன செய்யுங்கள், படியுங்கள், சொல்லுங்கள், ஓதுங்கள் என்று என்ன செய்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா அன பிகாரி, நான் ஓதக்கூடியவனாக படிக்கக்கூடியவனாக இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வால் முதன் முதலாக இந்த உலகத்திலே இறக்கி அருளப்பட்ட வசனம் எது என்று சொல்லுகிற பொழுது குர்ஆனில் நாம் பார்க்கிறோம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உம்மை படைத்த உம்முடைய ரப்பினுடைய திருநாமத்தை கொண்டு நீங்கள் ஓதுவீராக, படிப்பீராக என்று தொடங்கக்கூடிய வசனம்தான் இந்த உலகத்திலே முதன் முதலாக அல்லாஹுவால் இறக்கி அருளப்பட்ட வசனமாக இருக்கிறது என்று என்ன செய்கிறோம், நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இந்த ஓதுதல் என்பது, படித்தல் என்பது இந்த மனித சமுதாயத்திற்கு எவ்வளவு இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஒரு மனிதனால் உலகத்தில் நீரின்றி வாழ முடியாததை போல, உணவின்றி வாழ முடியாததை போல, காற்றின்றி வாழ முடியாததை போல, செல்வங்கள் இல்லாமல் வாழ முடியாததை போல, கல்வி இல்லாமலும் ஒரு மனிதனால் என்ன செய்துவிட முடியாது, சிறப்பாக வாழ்ந்துவிட முடியாது. கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ்வும் குர்ஆனின் மூலம் உணர்த்துகிறான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய பொன்மொழியின் மூலம் என்ன செய்கிறார்கள், உணர்த்தி காட்டுகிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், தமிழ்நாட்டினுடைய +2 பொது தேர்வு முடிவுகள் எல்லாம் 8ஆம் தேதி என்ன செய்யப்பட்டது, அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் வெளியிடப்பட்ட அதே போல இன்று காலை 10ஆம் வகுப்பு தேர்வுகளும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய அதிகார இணையதளங்களில் வெளியிடப்பட்டது. மதியம் 11ஆம் வகுப்பினுடைய ரிசல்ட்டும் என்ன செய்யப்பட இருக்கிறது, வெளியிடப்பட இருக்கிறது. +2 முடிவுகளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நம் சமூகத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகவும் என்ன செய்கிறது இருக்கிறது. அதே நேரத்திலே 10ஆம் வகுப்பினுடைய ரிசல்ட்டை நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய சமுதாயத்தினுடைய மக்கள் பிள்ளைகள் எல்லாம் நல்ல மதிப்பெண்களை என்ன செய்திருக்கிறார்கள், எடுத்திருக்கிறார்கள். என்றாலும் தேசிய அளவில் ஒட்டுமொத்தமாக சமூகத்தினுடைய உயர் கல்வி நிலை கவலை தரக்கூடிய விதத்தில் என்ன செய்திருக்கிறது, அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிற பொழுது லேசாக நமக்கு என்ன செய்கிறது, கவலை தொற்றிக் கொள்கிறது. உயர்கல்வியில் முஸ்லிம் மாணவர்களுடைய பிரதிநிதித்துவம் என்ன செய்கிறது, குறைந்து வருகிறது என்பதை கடந்த 2020 2021 கணக்கெடுப்புகளின் மூலம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
யார்ட்ரா போனு?
இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்கள், பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் சமூகங்களை சார்ந்த மாணவர்களை விட முஸ்லிம் மாணவர்களுடைய சேர்க்கை என்ன செய்திருக்கிறது, குறைந்திருக்கிறது என்பதாக அறிவிப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது, வந்திருக்கிறது.
யாருக்கு? அயாசு உங்கள்டா உங்கள்டா யாருன்னு தெரியல,
இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய கல்வி நிலை என்கின்ற தலைப்பிலான புதிய அறிக்கையின்படி உயர்கல்வியில் சேரக்கூடிய முஸ்லிம் மாணவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 8.5% அதிகமாக என்ன செய்திருக்கிறது, குறைந்திருக்கிறது.
யாருன்னே தெரியல ஜேபி.
இந்த அறிக்கை தேசிய கல்வி திட்டமிடல் மற்றும் நிர்வாக நிறுவனத்தின் முன்னாள் பேராசிரியர் அருண் சி மேத்தா அவர்கள் என்ன செய்திருக்கிறார், அதை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த அறிக்கையில் ஒருங்கிணைந்த மாவட்ட கல்வி தகவல் அமைப்பு மற்றும் அகில இந்திய உயர்கல்வி கணக்கெடுப்பு ஆகியவற்றின் தரவுகளை அடிப்படையாக என்ன செய்திருக்கிறது, கொண்டிருக்கிறது. சுருங்க சொல்ல போனோமையானால் 2019 2020 ஆண்டிலே 21 லட்சம் முஸ்லிம் மாணவர்கள் உயர்கல்விக்காக என்ன செய்திருந்த நிலையில், சேர்ந்திருந்த நிலையில் கிட்டத்தட்ட 2020 21 ஆண்டு இந்த எண்ணிக்கை என்ன செய்திருக்கிறது, குறைந்திருக்கிறது. 2019 2020 21 லட்சம் முஸ்லிம் மாணவர்கள் சேர்ந்திருந்த நிலையில் அடுத்த வருடம் என்ன செய்திருக்கிறது, 19.21 லட்சமாக என்ன செய்திருக்கிறது, குறைந்திருக்கிறது. இதிலே உயர்நிலை கல்வியை படிக்கிற விஷயத்தில் அவர்கள் காட்டுகிற ஆர்வத்தில் கிட்டத்தட்ட நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய சமுதாய மக்களில் இளைஞர்கள் உயர்கல்வியை படிப்பதற்கு தயாராக இல்லாத நிலைகள் என்ன செய்கிறது, அது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் காணப்படக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க போக்கு 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முஸ்லிம் மாணவர்களுடைய சேர்க்கை என்ன செய்திருக்கிறது? சரிந்திருக்கிறது. 6ஆம் வகுப்பு, அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு 10ஆம் வகுப்போடு என்ன செய்து விடுகிறார்கள்? தங்களுடைய கல்வியை, அரசினுடைய கல்வியை என்ன செய்து விடுகிறார்கள்? முடித்து விடுகிறார்கள். 10ஆம் வகுப்புக்கு மேலாக படிக்கக்கூடிய ஆர்வம் என்பது இன்றைக்கு முஸ்லிம்களுடைய பிள்ளைகளிடத்தில் இல்லாமல் இருக்கிறது என்கின்ற செய்தியையும் என்ன செய்கிறார்கள்? தருகிறார்கள். ஏன் இன்றைக்கு இந்த உலகத்தினுடைய உயர்கல்வியை நாம் கற்க வேண்டும்? முதல்ல நம்ம யோசிக்கணும் இல்லையா? எதற்காக வேண்டி படிக்கணும்? இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், கையெழுத்து போட தெரிஞ்சா போதும், கொஞ்சம் ஆங்கிலத்தினுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்கிற அளவுக்கு ஒரு இடத்துக்கு போனா அங்கே பேருந்துகளிலோ மருத்துவமனைகளிலோ வேறு ஏதாவது ஏர்போர்ட்டுகளிலோ அதில் எழுதியிருக்கிற ஆங்கிலங்களை படிக்கிற அளவுக்கு நாலேஜ் இருந்தா போதும், அதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்து விடலாம், எங்கு சென்றாலும் பிழைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு நம்முடைய சமூக மக்களுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் என்ன செய்திருக்கிறது? ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வளவு படிச்சா போதும், இதுக்கு மேலே ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கிக் கொள்ளலாம், வெளிநாடுகளுக்கு சென்று ஏதாவது வேலைகளை பார்த்து கொள்ளலாம். ஏன் இந்த உயர்கல்வியை படிக்க வேண்டும்? இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், உலகத்திலே சுமார் 8.251 பில்லியன் மக்கள் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள். இதிலே கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சுமார் 200 கோடி மக்கள் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள். அடுத்து இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் 180 கோடி பேர் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள். இதிலே எண்ணிக்கையில் அடங்காத பிரிவுகளும் என்ன செய்கிறது? இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு இந்த உலகத்திலே வெறும் 15 கோடி பேர் இருக்கக்கூடிய யூத மதத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு உலகத்தை கட்டியாண்டு கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை தவிர்த்துவிட்டு, இஸ்லாமியர்களை தவிர்த்துவிட்டு, இவர்களெல்லாம் எண்ணிக்கையின் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு சமூகமாக இருக்கின்ற நிலையில் வெறும் 15 கோடி நபர்கள் இருக்கக்கூடிய யூதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இன்றைக்கு உலகத்திலே பல்வேறு நாடுகளை கட்டியாளுகிறார்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளைத்தான் அங்கே கிறிஸ்தவர்கள் ஆளுகிறார்கள் என்பதாக. நிச்சயமாக இல்லை, அங்கே யூதர்களுடைய ஆட்சி மறைமுகமாக நடக்கிறது. அதே போல அரபுகளையும் இன்றைக்கு யூதர்கள் தான் ஆட்டி படைக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய செயல்பாடுகளின் மூலம் நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். மக்களுடைய தொகையில் சுமார் 0.2% இருக்கக்கூடிய அவர்கள் எப்படி இவ்வளவு உயர்ந்த நிலையில் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது அவர்களுடைய கல்வி அறிவியல் மிகவும் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் அவர்களே மேலோங்கி இருக்கிறார்கள். மிகப்பெரிய கம்ப்யூட்டர் தொழில் நிறுவனங்களும் அவர்களுடைய கையில் தான் என்ன செய்கிறது?
இருக்கிறது. மேலும் இன்று உலகை ஆட்சி செய்யக்கூடிய ஆயுதமான அனைத்து மீடியாக்களையும் அவர்களை தங்களுடைய கையில் என்ன செய்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் யூதர்களும் சுமார் 90% கல்வியை கற்றவர்களாக இருக்கிறார்கள். இதை நம்ம சொல்ல சாதாரணமாக சும்மா நம்ம சொல்றது கிடையாது. தரவுகளின் அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது கிறிஸ்தவர்களும் யூதர்களும் என்ன செய்கிறார்கள், 90% கல்வி கற்றவர்களாக இருக்கிறார்கள். பல்கலைக்கழகம் வரை படித்தவர்கள் சுமார் 40% என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். 40% என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. எது வரைக்கும், யூனிவர்சிட்டி வரைக்கும் போய் படிச்சுட்டு பெரியாரா இருக்கக்கூடியவங்க அவர்கள் 40% என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். முஸ்லிம்களில் பல்கலைக்கழகம் சென்று படித்தவர்கள் சுமார் 0.1% தான் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வருவாயில் ஆராய்ச்சிக்காக 5% என்ன செய்கிறார்கள், செலவுகளை செய்கிறார்கள். இதிலே முஸ்லிம்கள் வெறும் 0.2% மாத்திரம் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய கல்விக்காக பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள். இந்தியாவினுடைய பல்கலைக்கழகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் 2 பல்கலைக்கழகங்கள் மட்டுமே முஸ்லிம்களிடத்தில் என்ன செய்கிறது, இருக்கிறது. இரண்டே இரண்டு யூனிவர்சிட்டி மாத்திரம் என்ன செய்கிறது, முஸ்லிம்களிடத்திலே இருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஒரு சில தனியார் நிர்வாகத்தின் கீழ் என்ன செய்கிறது, சில கல்வி நிறுவனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல நம்ம பார்க்கிறோம், New college, Jamal Muhammad college, SIET college, Kader Mohideen college, பொறியியல் கல்லூரி, இப்படி கீழக்கரை முகமது சதத் பொறியியல் கல்லூரி. நமக்கு தெரிந்த வகையில் பார்த்தால் இவ்வளவுதான் என்ன செய்கிறது, இயங்குகிறது. இதற்கு மேல் முஸ்லிம்களுடைய கல்வி நிறுவனங்கள் என்று நாம் எடுத்து பார்க்கிற பொழுது பெரும்பான்மையாக என்ன செய்ய இல்லை. அதே நேரத்தில் நாம் பார்க்கிறோம், முஸ்லிம்களுடைய மருத்துவமனைகள் என்று எடுத்து பார்க்கிற பொழுது ஏதாவது ஒரு பகுதியில் எங்காவது ஒன்றிரண்டு மாத்திரம் என்ன செய்கிறது, இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். முதலில் இந்த நிலையை நாம் மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரக்கணக்கான நம்முடைய சமுதாய பிள்ளைகள் படித்தவர்களும் படிக்காதவர்களும் அரபு நாடுகளுக்கு பெரும்பான்மையானோர் என்ன செய்யறாங்க, கீழ்மட்ட தொழிலாளியாகத்தான் வேலைக்கு போறாங்க. கீழ்மட்ட தொழிலாளியாக என்ன செய்யறாங்க, வேலைக்கு போறாங்களே தவிர அவர்களில் படித்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் என்று நாம் பார்த்தோமேயானால் நிச்சயமாக யாருமே கிடையாது. நல்ல படித்த மேதைகளும் கூட வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கீழ்மட்ட தொழிலை பார்க்கக்கூடிய அவல நிலைதான் இன்றைக்கு நம்முடைய சமுதாய மக்களுடைய பிள்ளைகளுடைய நிலையாக இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆக இதை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தன்னுடைய நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக என்ன செய்ய மாட்டான், மாற்ற மாட்டான். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தன்னுடைய நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவர்களை நிச்சயமாக மாற்ற மாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான், எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான், படிப்பினுடைய விஷயமாக இருந்தாலும் சரிதான், நன்மையினுடைய விஷயமாக இருந்தாலும் சரிதான், தீமையினுடைய விஷயமாக இருந்தாலும் சரிதான். அதிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்று ஒரு மனிதன், ஒரு சமுதாயம் நினைத்து அதை மாற்றுவதற்கு துணியாத வரை, முயற்சிக்காத வரை அல்லாஹ்வும் அந்த சமுதாயத்தை என்ன செய்வது கிடையாது, மாற்றுவது கிடையாது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த குர்ஆனினுடைய வசனத்தின் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது, நம்முடைய நிலையை நினைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். நம்முடைய நிலையை நினைத்து நாம் என்ன செய்யணும், சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், அம் ஹஸிபதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். அஃபஹஸிபதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டீர்களா என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் உங்களுடைய படைப்பு வீணான படைப்பு கிடையாது, அதை நீங்கள் முதலில் என்ன செய்யுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்பதாகவே அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். கலாநிதி ரவூப் சைன் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள், மனிதனின் மிகப்பெரிய எதிரி அறிவீனம்தான். மனிதனுடைய மிகப்பெரிய எதிரி அவனுடைய அறிவீனம்தான். நாம் எண்ணிக்கையில் பெரிய சமூகம், உலகளாவிய சமூகம், ஆனால் பலகீனப்பட்டு போய் உள்ளோம். உலக அறிவு என்று நாம் ஒதுக்கி தள்ளி இருக்கிற அறிவியலிலும் பின்னடைவு, மார்க்க அறிவிலும் பின்னடைவு. இஸ்லாத்தை ஒவ்வொருவரும் அறிந்து வைத்துள்ள கதை என்பது குருடர்கள் யானை பார்த்த கதைக்கு ஒப்பானதாக என்ன செய்கிறது, இருக்கிறது. குருடர்கள் யானையை பார்த்தா என்ன செய்வாங்க, அதை தொட்டு பார்க்கிற பொழுது அதனுடைய கால்களை தொட்டு பார்த்து யானைகள் எல்லாம் தூண்களை போலத்தான் இருக்கும் என்று என்ன செய்வாங்க, நினைப்பாங்க. யானைகள் எல்லாம் தூண்களை போலத்தான் என்ன செய்யும். ஏன்னா அவர்களுடைய உயரம் என்பது யானையினுடைய காலுடைய அளவுக்கு தான் என்ன செய்வோம், நம்மெல்லாம் இருப்போம். அப்போ ஒரு குருடரை கொண்டு போய் நாம் யானையின் அருகில் நிற்பாட்டினால் அவர் அதை தடவி பார்த்தால் யானைகள் எல்லாம் எப்படி என்ன செய்யும், தூண்களை போலத்தான் இருக்கும் என்பதாக என்ன செய்வார்கள், நினைப்பார்கள். அதைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் இஸ்லாத்தை அறிந்து வைத்திருக்கிற, புரிந்து வைத்திருக்கிற நிலை என்பது குருடர்கள் யானையை பார்த்த கதைக்கு ஒப்பானது என்பதாக என்ன செய்கிறார்கள், கலாநிதி ரவூப் சைன் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அறிவை மனிதன் மூன்று மூலங்களின் மூலம் என்ன செய்கிறான், பெறுகிறான். ஒன்று வஹி, அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன செய்வது, இறங்கி வருவது. இரண்டாவது புலன்கள், சென்ஸை கொண்டு என்ன செய்வது, அறிந்து கொள்வது. மூன்றாவது பகுத்தறிவு. ஆகிய மூன்றிலிருந்துமே ஒரு முஸ்லிம் அறிவை பெற வேண்டும். எதிலிருந்தெல்லாம் பெறணும்? முதலாவது வஹியிலிருந்து என்ன செய்யணும், பெற வேண்டும். இரண்டாவது புலன்களிலிருந்து மனிதன் அறிவை பெற வேண்டும். மூன்றாவது பகுத்தறிவிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? பெற வேண்டும். இன்றைக்கு நம்மில் சிலர் பகுத்தறிவுவாதிகளாய் இருந்து வஹியை என்ன செய்து விட்டார்கள்? அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த வஹியை இன்றைக்கு என்ன செய்யறாங்க? உதறி தள்ளிட்டு போயிடுறாங்க. பகுத்தறிவுவாதிகளாக மாத்திரம் இருக்கிறாங்களே ஒழிய அவர்கள் வஹியை என்ன செய்வது கிடையாது, ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதே நேரத்திலே என்ன செய்யறாங்க? சிலர் வஹியை மாத்திரம் என்ன செய்வாங்க? பிடித்துக் கொள்வார்கள். பிடித்து கொண்டு அவர்கள் பகுத்தறிவையும் என்ன செய்து விடுவார்கள்? உதறி தள்ளி விடுவார்கள். அடுத்து எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு புலன்களை மாத்திரம் சென்ஸை வைத்துக் கொண்டு என்ன செய்வாங்க? வாழ்ந்து விடுவார்கள். இதிலிருந்தெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அறிவு என்பது அது தேவையில்லாத ஒன்று. இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு மனிதனிடத்திலே, ஒரு முஸ்லிமிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? அமைய பெற்றிருக்க வேண்டும் என்பதாகத்தான் என்ன செய்கிறார்கள் பெருமக்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கென்று உயர்ந்த லட்சியங்கள் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், அரசு பணிகள்ல நம்முடைய சமுதாய மக்கள் எத்துணை சதவிகிதம் என்ன செய்திருக்கிறார்கள்? சேர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய ஊரை எடுத்துக்குவோம். ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரையிலும் கல்வி பயின்ற எத்தனையோ கல்விமான்கள் என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. அதே நேரத்தில் காலேஜுக்கு போய் படித்தவர்கள், ஒரு உயர்நிலையை படித்தவர்கள் இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் நம்முடைய ஊரில் இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் யோசிக்கணும், நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய ஊரை சார்ந்த எத்துணை இளைஞர்கள் இன்றைக்கு அரசு பணிகளில் என்ன செய்திருக்கிறார்கள்? அமர்ந்திருக்கிறார்கள். எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு அரசு பணிகளில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய குடும்பத்தில் எனக்கு நேராக மூத்த எங்களுடைய அண்ணனுடைய மகனார் சிறு வயதில் இருக்கிற பொழுது மூளை காய்ச்சலால் அவருக்கு உடல் பலகீனப்பட்டு போக அவருடைய செவித்திறனும் பாதிக்கப்பட்டு என்ன செய்து விட்டது? போய்விட்டது. நல்ல படிக்கிற பிள்ளை ஒரு சிறு வயதில் என்ன செய்து விட்டது? ஒரு 7-8 வயதில் இருந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். அதற்கு பிறகு அந்த பிள்ளையிடத்தில் இருக்கக்கூடிய நாம் என்ன செய்வோம்? நம்மளுடைய வீட்டில் ஒரு பிள்ளைக்கு உடல் சுகவீனப்பட்டு போச்சுன்னு சொன்னா என்ன செய்வோம்? கவலைப்படுவோம். அப்படி நாம் அவர்களின் மேல கவலையை மாத்திரம் தான் வைக்க முடியும். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? படிக்கிறார், படிக்கிறார், படித்து கொண்டே இருந்தார். எந்த அளவுக்கு படிச்சாரு? இப்பொழுது வரையிலும் படித்துக் கொண்டே இருக்கிறார். எது வரையிலும் படித்துக் கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு அவர் படித்து படித்து நீட் எக்ஸாம் எழுதியிருக்கிறார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்கிறார். எல்லா நிலைகளிலும் எந்தெந்த அரசு பணிகளில் இருந்தெல்லாம் தேர்வு எழுத முடியுமோ எல்லாவற்றிலும் தேர்வு எழுதினார். தனக்கு இப்படி ஒரு குறை இருக்கிறது, அதனால் மற்றவர்கள் நம்மை என்ன செய்கிறார்கள்? ஒரு பலகீனமாக பார்ப்பார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தை உதறி தள்ளிவிட்டு அவர்களின் மீது நாம் காட்டக்கூடிய அந்த ஒரு பரிதாபத்தையும் அவர் உதறி தள்ளிவிட்டு படித்தால் மாத்திரம் முன்னேற முடியும் என்கின்ற நிலைக்கு அவர் தன்னை என்ன செய்து கொண்டார்? தயார்படுத்தி கொண்டார். அப்படி தயார்படுத்தி இரவு பகலாக மாறி மாறி படித்து இன்றைக்கு அரசு ஊழியர்கள் வேலை செய்யக்கூடிய இன்கம் டாக்ஸிலே அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பணியாற்றி கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு சம்பாத்தியத்தில் இருக்கிறார். இன்னமும் எழுதி கொண்டே இருக்கிறார். ஊருக்கு வரவே இல்லை, ஊருக்கு வரவே இல்லை. அவரை எங்களுடைய சகோதரரிடத்துல கேட்பேன், ஏன் வருகிற பொழுது மகனாரை கூட்டுட்டு வரலாமே, பிள்ளையை கூட்டுட்டு வரலாமே, ஏன் இந்த பக்கத்துல மதுரையிலிருந்து நம்மளுடைய ஊருக்கு எவ்வளவு தூரம் வந்துட்டு போகலாமே என்று கேட்கிற பொழுது அவர் சொல்லுவார், அவருக்கு இன்கம் டேக்ஸில் வேலை இருக்கு, இன்னும் அவர் படித்து கொண்டிருக்கிறார், இன்னும் அரசு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிறார். ஊருக்கு நான் வருவதாக இருந்தது என்று சொன்னால் அரசு சைரன் வைத்த காலில் நான் என்னுடைய ஊருக்கு நான் வருகிறேன், அதுவரையிலும் நான் படித்துக் கொண்டிருப்பேன், அதுவரையிலும் நான் என்னுடைய தேர்வுகளை எழுதி கொண்டிருப்பேன். அரசாங்கம் எத்துணை இடங்களிலெல்லாம் என்ன செய்கிறதோ, நம்மை போன்றவர்களுக்கு வாய்ப்பை தருகிறதோ, அதை சரியான முறையிலே நான் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற நிலையை அவர் புரிந்து கொண்டார். படிப்பு ஒன்றே என்னுடைய ஆயுதம் என்கின்ற நிலையை அவர் உணர்ந்து கொண்ட காரணத்தினால் இன்றைக்கு எங்களுடைய குடும்பத்திலும் அரசு பணிகளில் வேலை செய்யக்கூடிய ஒருவர் உருவாகி இருக்கிறார் என்பதை நினைத்து நாம் என்ன செய்கிறோம்? சந்தோஷப்படுகிறோம். அதே நேரத்திலே ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தங்களை நினைக்க வேண்டும். அடுத்து என்னுடைய இலக்கு எதுவாக இருக்க வேண்டும்? ஒரு 10ஆம் வகுப்பு படித்ததோடு அதை படிப்பை மூட்டை கட்டி வைத்து விட்டு மளிகை கடைக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்று என்னுடைய சம்பாத்தியத்தை தேடுவது மாத்திரமா என் சமுதாயத்திற்கு நான் செய்து தரக்கூடிய ஒரு வேலையாக இருக்க முடியும்? அவர்களின் மீது நான் காட்டக்கூடிய அக்கறையாக இருக்க முடியும். இன்றைக்கு நாம் நம்மளுடைய பிள்ளைகளை இவ்வளவு படித்தால் போதும் என்கின்ற நிலையோடு நிப்பாட்டிக் கொள்கிறோமே ஒழிய அடுத்தடுத்து அவர்களுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதற்குரிய எந்த ஒரு சூழலையும் உருவாக்குகிற விஷயத்தில் நாம் என்ன செய்யல, கவனம் செலுத்துறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குற விஷயத்தில் நம்ம என்ன செய்யறது கிடையாது, கவனம் செலுத்துவது கிடையாது. வரலாறுகளில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. வரலாறுகள்ல ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வை நாம் பார்க்கிற பொழுது உஸ்மானிய ஹிலாஃபத்தினுடைய ஹலீஃபாக்கள்ல ஒருவர் சுல்தான் முஹம்மது அல் ஃபாத்திஹ் அவர்கள். இவர் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது இவருடைய தாயார் அந்த சிறு பிள்ளையை தூக்கி கொண்டு கான்ஸ்டான்டினோபிளை நோக்கி என்ன செய்கிறார்கள், செல்லுகிறார்கள். அந்த கான்ஸ்டான்டினோபிளை காட்டி சொல்வார்கள், நீ முஹம்மது, யாருடைய பெயரை வைத்திருக்கிறாய் தெரியுமா? யாருடைய பெயரை வைத்திருக்கிறாய் தெரியுமா? இந்த உலகத்திலே முஹம்மது என்று முதன் முதலாக பெயர் சூட்டப்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை உனக்கு நான் வைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் ஒரு சமுதாயம், இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு படை, அது சிறப்பான படை, அந்த படை இந்த கான்ஸ்டான்டினோபிளை வெற்றி கொள்ளும், அதை வெற்றி சொல்லக்கூடிய ஒரு மனிதர் என்னுடைய பெயரை வைத்தவராக இருப்பார், முஹம்மது என்கின்ற பெயரை வைத்தவராக இருப்பார். அவர்தான் இந்த கான்ஸ்டாண்டினோபிளை என்ன செய்வார், வெற்றி கொள்வார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமுதாயத்தை பற்றி, ஒரு படையை பற்றி என்ன செய்தார்கள், சிறப்பித்து சொன்னார்கள். அப்படிப்பட்ட முஹம்மதாக நீ இருக்க வேண்டும் என்று நான் என்ன செய்கிறேன், ஆசைப்படுகிறேன் என்று சொல்ல அந்த சிறுவர் அந்த இடத்திலே நின்று சொல்வார், ஓ கான்ஸ்டாண்டினோபிலே, ஒன்று உன்னை நான் எதிர்கொண்டு என்ன செய்வேன், வெற்றி கொள்வேன், இல்லையேல் அதே இடத்திலே நான் என்ன செய்து விடுவேன், வீர மரணம் அடைவேன் என்பதாக சொன்னார். அந்த கான்ஸ்டாண்டினோபிலை இதுவரையிலும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாத நிலை என்ன செய்தது, இருந்தது. இயற்கை அந்த அளவு அந்த கான்ஸ்டாண்டினோபிலை என்ன செய்தது, அவர்களுடைய கோட்டையை அவ்வளவு பாதுகாப்பாக அரணாக என்ன செய்தது, இயற்கையே அவர்களுடைய கோட்டையை பாதுகாத்தது. ஏன் தெரியுமா? அவர்களுடைய கோட்டையை சுற்றி எல்லா பகுதிகளிலும் என்ன செய்யும், நதி அப்படியே சுற்றி இருக்கும். அதை கடந்து சென்று அவர்களுடைய கோட்டையை தாக்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அங்கே மலை வளங்களும் என்ன செய்தது, இருந்தது. மலை வளங்களும் என்ன செய்தது, இருந்தது. ஆனால் இந்த முஹம்மது எப்படி அதை வெற்றி கொண்டார் தெரியுமா? வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், எல்லோரும் தரையின் வாயிலாக, நதியின் வாயிலாக படகுகளை என்ன செய்தார்கள், செலுத்தினார்கள். தரையின் வாயிலாக கடந்து சென்றாலும் எதிரிகளால் என்ன செய்வார்கள், கான்ஸ்டாண்டினோபிளில் இருப்பவர்களால் அழிக்கப்படுவார்கள். அதே நேரத்திலே படகுகளின் மூலம் நதிகளில் சென்று அவர்கள் கோட்டையை தாக்க நினைத்தாலும் அந்த கோட்டையில் இருப்பவர்கள் நதிகளில் வரக்கூடியவர்களை இலகுவான முறையில் அழித்து விடுவார்கள். இப்படித்தான் அவர்களுடைய போருடைய தந்திரங்கள் இருந்தது. ஆனால் அந்த முஹம்மது என்ன செய்தார் தெரியுமா? முஹம்மது அல் ஃபாத்திஹ் என்ன செய்தார் தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய மலை வளங்கள் இருக்கிறதே, அந்த கோட்டைக்கு உள்ளாக செல்லக்கூடிய மலைகளும் என்ன செய்தது, இருந்தது.
கொஞ்சம் லேட்டாக ஐயா, கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம்.
கீழிருந்து படகுகளை என்ன செய்தார், கீழிருந்து படகுகளை மலையினுடைய உச்சிக்கு இழுத்து கொண்டு சென்றார்.
ஆனால் நாங்கள் லேட்டாக வந்தோம். அப்புறம் சீக்கிரம்.
எல்லா படைகளும் தங்களுடைய படகுகளை என்ன செய்தது, மலை உச்சிக்கு இழுத்து சென்றது. அங்கிருந்து என்ன செய்தார், மலையிலிருந்து என்ன செய்தார், அந்த படகுகளை நேராக கோட்டைக்குள்ளாக செலுத்தினார். இறுதியில் அவர் அந்த கோட்டையை வெற்றி கொண்டார், கான்ஸ்டாண்டினோபிலை வெற்றி கொண்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட சிறப்பான படையாக, சிறப்பான படை தளபதியாக முஹம்மது அவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். இத்தனைக்கும் அந்த கான்ஸ்டாண்டினோபிலை அவர்கள் வெற்றி கொள்ளுகிற பொழுது அவருடைய வயது வெறும் 21ஆக இருந்தது. வெறும் 21 வயதிலே ஒரு இளைஞன், ஒரு சிறுவர் ஒரு தேசத்தை என்ன செய்திருக்கிறார், யாராலும் அசைத்து பார்க்க முடியாத ரோமுடைய கான்ஸ்டாண்டினோபிளை அசைத்து பார்த்தார், அதை வெற்றி கொண்டார் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கு பின்னால் அவருடைய தாயாருடைய சொல்லும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லும் இருந்தது. அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு ஊட்டிய நெஞ்சுரம் அதுதான் 21 வயதிலே ஒரு தேசத்தை கைப்பற்றுகிற அளவுக்கு அவர்களுக்கு வீரத்தை வாரி வழங்கியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள், எடுத்துச் சொல்கிறார்கள் என்றால், அது மாதிரி நெஞ்சுரங்களை, வீரமான சொற்களை நாம் ஏன் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி அவர்களை வளர்த்தெடுக்க கூடாது, வார்த்தெடுக்க கூடாது? நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சம்பாத்தியங்களை மாத்திரம் சொல்லித் தருகிறோம். ஆனால் அரசின் மூலமாக நாம் நம்முடைய சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய எத்தனையோ சேவைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் மறந்துவிட்டு வெறும் வருமானங்களை மாத்திரம் நினைத்து நம்முடைய பிள்ளைகளை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையை நாம் என்ன செய்ய வேண்டும், முதலில் மாற்ற வேண்டும். அதனால்தான் ஆரம்பத்திலே நாம் சொன்னோம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிற வசனத்தை, எந்த ஒரு சமுதாயமும் அது தன்னுடைய நிலையை மாற்றாத வரை அல்லாஹ் அந்த சமுதாயத்தினுடைய நிலையை மாற்ற மாட்டான். நாம் நம்முடைய சமுதாயத்தின் நிலை மாற வேண்டும், நம்முடைய மக்கள் எல்லாம் அரசு பணிகளில் அமர வேண்டும் என்கின்ற உறுதியான ஒரு நம்பிக்கையை, உறுதியான ஒரு ஈமானை உடையவர்களாக மாறி அரசு பணிகளில் நம்முடைய பிள்ளைகளை அமர்த்தக்கூடிய நசீபை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.